இன்னைக்கு ஜம்ப் அடிப்பாங்க.
இதுதான்
அடிக்கிறாங்களா? இன்னைக்கு ஜம்ப் அடிப்பாங்க. இன்னும் ஜம்ப் அடிக்க ஜம்ப்.
ரொம்ப ரெடி ஆகிட்டு.
ஏதாவது பெரிய ட்ரிப்லாம் போனீங்க தேனிக்கா? ஏன் போனீங்களே?
ஆமா, அது அடுத்த வாரம் அந்த வீடியோ. எதுடா?
போன வாரம் போட்டீங்க.
போன வாரம் போட்டோமா?
போன
அது ஸ்டோரி மட்டும் தானே போட்டிருப்போம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ,
ஒரு கோயிலுக்கு கூட போனீங்களே
இரண்டாம் நாள் சொக்கப்பனை கொளுத்துதல்.
அதான் ஸ்டோரி தான் போட்டிருப்போம். அது இனிமே தான். மதுரை மதுரை.
மதுரைக்கு.
அது நான் அடுத்த வாரம்.
இப்போ இன்னொரு வீடியோ, ஒரு வீடியோ போட்டீங்களே போன வாரம்.
எப்ப? போன வாரம் எங்கடா வீடியோ போட்டோம்? வீடியோவே போடலையேடா.
ஒரு வீடியோ போட்டீங்களே, ஒரு கோயிலுக்குலாம் போனீங்களே.
கிறிஸ்டின் கிறிஸ்டின் விக்ரம் கொஞ்சம் லைவ்ல வெயிட் பண்ணுங்க.
அது போட்டு ரொம்ப நாள் ஆச்சேடா. பழனியா?
நம்ம வியூவர்ஸ் ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கொஷின் கேட்கணும்னு சொல்றாரு.
அண்ணே கேமரா மட்டும் அப்டேட் பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
ஆ, அதான் வாங்கியிருக்கோம். ஆர்டர் போட்டாச்சு. 4K
iPhone
iPhone charge நிக்க மாட்டேங்குதே.
சாம்சங் எடுத்துக்கலாம்.
லாஸ்ட்டு பழனி வீடியோ பார்த்தல,
10 வீடியோ தான் எடுக்கிறோம். அதுக்குள்ளே 10 வீடியோ எடுத்தோன்னே, 10 போட்டோ எடுத்தோன்னே சார்ஜ் சல்லுன்னு இறங்கி 50% வந்துருது ஐபோன்ல.
பாருங்க
அதுதான் சாம்சங்ல எது நல்லா இருக்கும்? S24?
S24 Ultra.
ஆ,
இன்னும் கொஞ்ச நாள் S24.
Last எடுக்கும். S25 எடுக்கும். S24 நல்லா இருக்காது.
இன்னும் கொஞ்ச நாள் அது வந்துடும் சொன்னாங்க.
1 lakhs மேலே போகுது அது.
1K வச்சிருக்கீங்களா சப்ஸ்கிரைபரு?
கேட்கும்போது ஒரு 70-80ல ஏதாவது நல்லா இருக்கு. 70-80ல.
78யா?
ஆ
பார்த்து
ஆ சரி பாரு. இங்கே தானே இருப்ப? எத்தனை நாள் லீவு?
நான் தான் இன்னும் 23rd வரையும் இங்கே தான் இருப்பேன்.
சரி, அப்போ பார்த்து சொல்லு.
அவ்வளோதான், அமோகமாக எரிஞ்சிட்டு இருக்கு,
மாமா அந்த கட்டை எடுத்துருக்க மாமா. ஏலே, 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 ஏலே.
அமோகமாக எரிஞ்சிட்டு இருக்கு. இது வந்து இந்த மாதிரி தாண்டறது வந்து வழக்கம்.
கார்த்திகை தீபம்னால எங்கள் ஊரில் இந்த மாதிரி வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணுவோம். பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே, லைக் பண்ணுங்க.
ஒரு லைக் போடுங்க மக்களே.
இந்த மாதிரி ஏன்னா கொஸ்டின் அவாய்ட் பண்ணுங்க.
அவன் கேட்ட கொஸ்டின்
பக்கத்துல யாரு அவரு சும்மா சும்மா வீடியோ வீடியோ. அவர்தானா?
இந்த அவன்
அவர் கிடக்காரா? அவர் அப்படிதான். இதை வந்து எதுக்காக
இது வந்து
ஏய் கவடையில பிடிச்சிருச்சா?
எரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும்னா ப்ரீவியஸ் வீடியோ பார்க்க சொல்லுங்க பாஸ்.
ஏய் கவடையில பிடிச்சிருச்சா?
சொல்லுங்க, அப்பதானே தெரியும்.
கம்ப்ளீட் பண்ணி முடிய.
ப்ரீவியஸ் லைவை வந்து கொஞ்சம் போய் செக் பண்ணிக்கோங்க, அப்பதான் தெரியும் எதுக்காண்டி எரிக்கிறாங்க என்ன ஏது டீட்டெயில்ஸ் எல்லாமே. அதுல வந்து எல்லா ஃபுல் டீட்டெயில்
அவன் விழுக போறான்னு நினைக்கிறேன் கண்டிப்பா.
இப்போ நாளைக்கு மூணாவது நாள், நாளைக்கு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு,
நாளைக்கு வந்து இன்னும் எல்லாத்துக்கும் இதே டைமிங்ல நாளைக்கு வந்து பாருங்க.
Stay tuned.
நாளைக்கு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு. நேற்று பார்க்காதவங்க நாளைக்கும் பார்ப்பீங்க, பாருங்க.
பேச பேச வியூஸ் கம்மியாகும்.
அதுதான் 45 நிமிஷம் பேசணும்னு 28 ஆயிடுச்சு.
அவன் செய்யட்டான். அவன் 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 அவன்
லைக் பண்ணுங்க,
ஏய், கீழே இருந்து தூக்கிட்டீங்களா?
பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விழுந்துடா விழுந்துடா. வாங்கி வாய் ஒரு தடவை உள்ள விழுந்துட்டானா தெரியுது.
டியூஷன்காரங்க யாரும்
டியூஷன்காரங்க தெரியலையே.
இன்னும் இல்லையா?
இப்பதான்
நீ போய் அனல் போ. நீ போ.
வியூஸ் கம்மியானோட லைக் பண்ணுங்க.
இந்த சின்ன பிள்ளை எவனாச்சும் போங்கடா. சின்ன பிள்ளை எவனாச்சும்.
ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து சின்ன வைக்க போகிறது தான் வச்சு இது பண்ணுவோம். மூணாவது நாள் கொஞ்சம் பெருசாக வைப்போம். கண்டிப்பாக நாளைக்கும் 7 o'clockலேருந்து வெயிட் பண்ணுங்க.
நாளைக்கு தானே அதுக்கு இருக்கும், அதுக்கு
அந்த உங்களுக்கு வந்துருச்சுடா.
இவங்க எங்க போறாங்க விக்கி, அவங்க எங்க போறாங்க?
தம்பி பாருங்க, கேமரா மாத்துங்க, கேமரா மாத்துங்க.
கிறிஸ்டின் விக்ரம் இவர் தான்.
காமிங்க காமிங்க. வேண்டாட்டா விடுங்க, வேண்டாட்டா விடுங்க.
இல்லை இல்லை இல்லை, முக்கியமாக நீங்கள் எங்கள் எடிட்டர்கிட்ட தான் நீங்கள் வந்து கொஷினே கேட்கணும் தம்பி.
வேண்டாட்டா விடுங்க.
எங்ககிட்ட கேட்க முடியாது. நேம் சேஞ்ச் பண்ண ஒருத்தர் இங்கே இருக்காரு, இந்த இதில் தான் இருக்காரு.
யார் அது?
நீ அப்படியே அங்கேருந்து கொஷின் கேளு, இவர் ஆன்சர் பண்ணுவார்.
என்ன கொஸ்டின் கேட்கணுமோ கேளுங்க.
நீயே கேளு. இப்போ கேட்டில்ல, அவர்கிட்ட கேட்டில்ல, எதுக்கு?
சரி, எப்போ ஐஃபோன் கேமரா குவாலிட்டிலாம் ஏற்றுவீங்க சொல்லுங்க.
ஆ
கேமரா குவாலிட்டி நல்லாவே இல்லைண்ணே.
அடுத்த கொஷின் என்னென்ன கொஷின் உனக்கு தோணுதை கேட்டுக்கிட்டே இரு.
ஆனால் ரீசெண்டாக ஒரு பழனி வீடியோ தான் நல்லா இருந்தது.
ஃபீட். ஆ
மித்த நல்லா இருக்கு. ஆனால் பழனி வீடியோ கேமரா குவாலிட்டி தான் நல்லா இருந்தது.
ஓகே.
அந்த மாரி ஏதாச்சும் நல்லா அப்டேட்டட் ஃபோனாக வாங்குங்க. சேனல் 1 மில்லியன் போகுமா, 10 மில்லியனுக்கே போயிடும் நம்ம சேனல்.
அப்பா
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கும் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க,
வெளியே
கமெண்ட் பண்ணிருங்க.
வெளியே தான் நிக்கணும்.
ஓகே, போதும் போதும், பாய்.
இந்த நேம் எதுவும் சேஞ்ச் பண்ணதை கேட்டியே, என்ன கேட்டேன்?
ஏன் பேர் சேஞ்ச் பண்ணீங்க? அந்த பேரு நல்லா இருந்தது.
செத்தான் சேகர்.
ஆள் வச்சு கேட்குறீங்களான்னு கேட்பான் பாஸ் அவன்.
ஜெஸ்ஸி விக்ரம். ஆ
ஆள் வச்சு கேட்குறீங்களான்னு கேட்பான் அவன்.
இது வியூஸே வரல இல்ல பாஸ் லைவ்ல.
ஆலோசிச்சு கேட்கல.
ஆனா இது எங்க அந்த இது நம்ம இது எவன் நல்லவன் எவன் கெட்டவன் சொல்லி தொட்டு பார்த்தோம்ல, கையை காமி கையை காமி சொல்லி வாங்கி வாங்கி பார்த்தேன்.
ஆ ஆமா,
எனக்கு ஒண்ணு புரியல, ஏன்னா கங்கு வருதா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அதை பார்த்தாங்களா?
ஆமா, நேத்து ஃபுல்லா மழை பெஞ்சிருக்கு. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு யாரு வருவா? செருப்பு அங்க இருக்கு. போய் போட
வெளியே
உள்ள போ.
சார்ஜ் போட்டு உள்ள நிக்காரு.
இல்ல பார்த்துட்டே இருக்காரு.
சாக்ஸ் போட்டுக்கலாம் போறேன்.
என்ன பார்த்துட்டே இருக்காரு.
அவர் போயிட்டாரு உள்ள.
ஆமா,
அதான் நானும் கேட்டேன்.
நீ போய் பாரு.
நம்ம போனா கிடையாது.
சொல்ல முடியாம நின்னுட்டு இருக்காரு.
அங்கேயே போகிறது.
பைட்டி தம்பி பிடிச்சுக்கோ.
இது வந்து விநாயகரை வச்சு வழிபட்டோம். இன்னைக்கு வந்து பெருமாளை வச்சு வழிபடுறோம்.
யாரும் கமெண்ட்ஸே பண்ண மாட்டாங்க.
நாளைக்கு வந்து அம்பாள். ஆமா,
ஆமா, என்ன ஆளை காணோம்.
போயிட்டானா?
தம்பி இந்த உள்ள இருக்கான்
உள்ள இருக்கணா
இந்த இருக்கான்.
உள்ள போயிட்டு
நிக்கான்.
சப்ஸ்கிரைபர்
அவங்க அப்பா தான் வேலை வாங்கி கொடுத்துருக்காரு.
சரி,
எனக்குடா
என்னமோ சொல்லி விட்டீங்க. இந்த இதை பறக்குது சைடில், ஆட்டு இது மாதிரிலாம் பறக்குது.
கார்த்திகை
சுதாகர்
மோனா அவனா இருக்கணும் இல்லை நானா இருக்கணும்.
தெறிக்க விட்டுருவான்ல.
இன்னைக்கு நான் போடலப்பா, அவனா தான் இருக்கும். ரெண்டு
முகிலன் அண்ணா பார்த்துட்டு இருந்தா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.
யாரு
முகில் அண்ணா அவர் அவர் தான் ஃபுல்லாக பார்ப்போம்.
கைது கட்டிட்டு உள்ள போக கூடாதானா?
உங்க வீடு பக்கத்தில் எந்த
அது காய் வேஸ்ட்.
வீட்டுல இருக்க நான் வந்துருச்சுடா. வீட்டுல சாங் போடுவாங்க, அந்த நான் வந்துருச்சு. வேற ஒண்ணும் இல்ல.
கையில எடுத்துட்டு வந்துட்டாரா? எடுத்துட்டு வந்துட்டாரா?
வெஸ்டின் விக்ரம் இருக்கீங்களா?
கிறிஸ்டின் விக்ரம் கேட்ட கேள்வியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க.
நம்ம கேட்ட ஒவ்வொரு கேள்வியும்
வெஸ்டின் விக்ரம் ஆஃப்லைன் போயிருந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7வது நிமிஷம் இருக்குமா?
என்ன கயிறு தடை வச்சிருச்சுன்னு பாவன்.
8 8 9.
8 நிமிஷம், 7 நிமிஷத்துலேருந்து பாருங்க. 7 நிமிஷம் 10 நிமிஷத்துல நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அவர் கேட்ட கேள்வி ஒவ்வொன்றும் நமக்கானது இல்லை, உங்களுக்கானது.
உங்களுக்கு கேட்டு நாக்கு புடுங்குற மாதிரி இருந்துச்சா?
என்ன கேட்ட கேள்வி?
இல்ல வேற எதுவும் புடுங்குற மாதிரி இருந்துச்சா?
என்ன கேட்டா? ஒன்றும் கேட்கலாம் தெரியல. அவன் சஜஷன் வீடியோ நல்லா போடணும், கேமரா சரியில்லை.
எதுக்கு பேரை மாத்துறீங்க அப்படின்னு
CM vlog மாத்தி வச்சாரா?
வேற என்ன மாத்தல இல்ல, மாத்திட்டானா?
மாத்திட்டாங்க. என்ன எங்கேயும் மாத்தல
ஏன் அப்ப அப்டேட்லயே இல்லைன்னு நினைக்கிறேன்.
வீடியோ போட்ட வீடியோ அந்த இதுல தான் இருந்துச்சு. ஆனா கீழே மாறுற மாதிரி தெரியலையே.
அதுலயும் அப்படித்தான் இருக்கு.
இல்ல இன்னும்
மாறிடுச்சா?
அது அது இன்னும் மாறும்.
மாத்தலையா?
நாளைக்கு தான் மாறும்.
நான் தான் அப்டேட்ல இருக்கேன்.
நாளைக்கு தான் ஃபுல்லாக மாறும்.
பாரு, அதுல மாறிடுச்சான்.
மாறிடுச்சா யூடியூப்ல?
ஆனா ஃபர்ஸ்ட்ல இருந்து லைவ் போடும்போது வரல. மிஸ்டர் பெருமாள் லைவ் அப்படின்னு
அது கீழே நேம் அப்படியே தான் இருக்கு. சேனல் நேம் மட்டும் தான் மாறி இருக்கு.
எய்கா தூவாதியா
ஆனா லைவ் போடும்போது அப்படியா?
ஐடி நேம் அப்படியே தான் வரும்.
அருண்குமார் ஹாயா. அருண்குமார்னா யாருடா?
அந்த
அருண்குமார்னு யாருன்னு தெரியலையாடா, புதுசா இருக்கு.
யார் என்ன சொல்றாரு
யாரோ அருண்குமார் ஹாய்ன்னு நினைச்சிருக்காங்க, யாருன்னு தெரியல.
யாருன்னு தெரியலையே.
அருண்குமாரா? யாருப்பா அந்த அருண்குமார்?
தெரியல, எங்க இருந்தாலும் பரவாயில்ல. அருண்குமார் ஹாய்.
அந்த விக்ரம்
கேம்பர்
ஜஸ்டின் விக்ரம் லைவ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கட்டாக் மாப்பிள்ளையா?
திங்கக்கிழமை ஒரு நாள் வரேன்.
ஒரு நாளைக்கு முதல் நாள்
முதல் நாள் கூட்டம் நிறைய இருக்கும், நிக்கிற கடை இருக்காது.
அதுதான் அது
போக அவரை கடைசி இடையில வைகுண்ட ஏகாதசி வரும், நிறைய ஆள் வரும். அப்புறம் சிவராத்திரி இது வரும்,
பிரசாதம் எதுவும் இல்லையா?
திருவாதிரை வரும், அது கொஞ்சம் கூட்டம் வரும். அப்புறம் கடைசியில நியூ இயர் கொஞ்சம் வரும்.
பிரசாதம் எதுவும் இல்லையா?
இது இன்னும் திங்கக்கிழமை காலையில இருந்து பிரசாதம் 4 மணிக்கு.
நாங்கள் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் உண்மையிலேயுமே.
இன்னைக்கு கிடையாது.
இன்னைக்கு கிடையாதா?
லீவு.
நான் பச்சை தண்ணில குளிக்கணுமாடா? இவர் வேற லைவ் போடுறாரு.
நீ வீட்டுல கூட குளிச்சுக்குவா.
அமர்த்தி தொலைங்கயா.
கிருஷ்ணாக்கு கவினேஷ்
பர்சனல் பேசுனதெல்லாம்
நாளைக்கு அந்த டாபிக் நாளைக்கு பேசுங்க, கரெக்டாக இருக்கும்.
அது சரவணன் சார் என்ன கேக்குறீங்களா? நான் புக் பண்ணிடுவோம். என்ன கேக்குறாங்க?
சுண்டல் வந்து பேன் பண்ணிருக்காங்க.
சரி.
சுண்டல் வந்து கிடையாது, பேன். இந்த லிஸ்ட் எழுதி கொடுத்துடணும்.
ஆமா, என்ன கேட்டாலும் கொடுக்குறதுக்கு ரெடி.
அந்த பாட்டு பேரை சொன்னதும் பெருமை சொல்வாரு.
என்ன வேணும்னு கேளுங்க.
அந்த இது மாத்தி விட்டாங்க.
சிக்கன் பிரியாணி போட முடியும், அது
வேற டிஷ் அடிச்சிருக்கீங்களா?
அவரு நிறைய தானே.
பெயிண்ட் அடிச்சு வேற மாதிரி.
வேற இதை வேற அடிச்சு ராஜா இதை அடிச்சு கொடுத்துட்டாங்க, பேர மாட்டாங்க, வேற டிஷ் அடிச்சிருவாங்களா?
அவருக்கு ரெண்டு வேளை சாப்பாடை கட் பண்ணணும்.
ஆமா, அவரு ஸ்பான்சர் பண்ணிடுவாரு. ஃபவுண்டர் வந்து ஸ்பான்சர்.
டேய் தள்ளி வைடா, தெரியும் பத்தி உன்னோட.
எல்லாரும் பார்ப்பாங்க, வெளியே வெளியே நிக்கிற வரைக்கும் கூட்டம் இருக்கா அப்படின்னு. ஆனா உள்ள யாரும் இல்லை.
நம்மள யாருமே இல்லைங்க.
உள்ள ஆள் இருக்காங்க, அவ்வளோ கூட்டம்.
தம்பி தம்பி தூக்கிட்டு வா. அவ்வளவுதான்.
சாமி தாத்தா.
இதே பெருமாளுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி
நேற்றே சொல்லிட்டார்ல.
எதுக்கு பெருமாளுக்கு இருக்கீங்க அப்படின்னு
அவ்வளோதான் கைஸ், முடிஞ்சிச்சு சிறப்பாக.
தானே வந்திருக்காதான்.
ரெண்டாவது நாள் சிறப்பாக முடிஞ்சிச்சு. மூணாவது நாள் நாளைக்கு தான்.
நாளைக்கு 7 மணிக்கு, சரியா 7 மணிக்கு வந்துருங்க. லைவ் தான். எங்கே போகிறோம்? ஓகே.
டேய் இவன் நான் பிடிச்சாச்சு.
ஏய், என்ன புடிச்சாச்சு?
இங்க வா.
கைஸ், இது சாய்.
ரொம்ப இது பண்றியாம்ல, சேட்டை பண்றாம்ல, உன்னை தான் கம்ப்ளைண்ட் பண்ண. அந்த அண்ணன் கம்ப்ளைண்ட் பண்றான் அவனு.
அடுத்து இவன்.
ஏ கண்ணில் நிற்கிறாங்க.
என்ன கைஸ், என்ன பண்ணணும் சொல்லுங்க. கேமரா மட்டும் அப்கிரேட் பண்ணீங்கன்னா சேனல் 10 மில்லியன் போகும்.
அக்கா ஏய் கேமன் மாதிரி நிற்காங்க.
மாஸ் காமிக்கலாம். கொஞ்சம் கேமராவும் அப்டேட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த ஊர்ல இருக்கவங்களாம் அப்படியே நல்லா ரசிச்சு ருசிச்சு பார்ப்பாங்க. ஸோ that கொஞ்சம் கேமரா அப்டேட் பண்ணுங்க. Thank you. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி.
நடிக்க வச்சுதான் அதெல்லாம் தம்பியை சேர்த்து கூட்டு போயிடலாம்.
உங்களுக்கு ஒரு சுத்து.